நெக்லைன்கள் பற்றிய அடிப்படை தகவல்கள். The basics of neck and necklines. இந்த வீடியோவில் நெக்லைன் வடிவமைப்புகள், அவற்றின் பல்வேறு வகைகள், தையலில் அவற்றின் முக்கியத்துவம் போன்றவை குறித்து அறிந்து கொள்வோம். நெக்லைன் என்பது ஒரு ஆடையின் முக்கியமான பகுதியாகும். இது கழுத்தை சுற்றி அமைகிறது. நெக்லைனின் வடிவமைப்பு ஆடையின் ஸ்டைலையும் அது அணிபவருக்கு பொருத்தமாக இருக்கிறதா இல்லையா என்பதையும் தீர்மானிக்கிறது. எனவே நெக்லைன் நேர்த்தியாக தைக்கப்பட வேண்டும். நெக்லைனின் வகைகள். இடுப்புக்கு மேலே அணியப்படும் ஒவ்வொரு ஆடைக்கும் நெக்லைன் ஒரு ஸ்டைல் அடையாளமாக செயல்படுகிறது. இது அந்த ஆடையின் மேல் விளிம்பை வடிவமைக்கும் எல்லையாக விளங்குகிறது. எடுத்துக்காட்டாக காலர்கள், கவுல்கள், டாட்ஸ், ஃப்ளீட்ஸ் போன்றவை. வாருங்கள், பல்வேறு நெக்லைன் வடிவமைப்புகளை பற்றி விரிவாக புரிந்து கொள்வோம். ரவுண்ட் நெக்லைன். இது வட்ட வடிவ நெக்லைன், கழுத்தின் அடிப்பகுதியில் அமையும். இது டிஷர்ட் நெக்லைன் என்றும் அழைக்கப்படுகிறது. யூ வடிவ நெக்லைன். இது யூ எழுத்தின் வடிவத்தில் இருக்கும். ஒரு வட்ட வடிவ நெக்லைனின் ஆழத்தை அதிகரிப்பதன் மூலம் இது செய்யப்படுகிறது. இந்த நெக்லைன் திறந்த நிலையில் இருக்கும். இது பெரும்பாலும் கையில்லாத ஆடைகளில் பயன்படுத்தப்படுகிறது. வி வடிவ நெக்லைன். இது வி எழுத்தின் வடிவத்தில் இருக்கும். தோள்களிலிருந்து வரும் இரண்டு சாய்வான கோடுகள் மார்பின் ஒரு புள்ளியில் சந்தித்து வி வடிவத்தை உருவாக்குகின்றன. இந்த வகை நெக்லைன் பொதுவாக பிளவுஸ் அல்லது பெண்கள் அணியும் டாப்ஸ்களில் பயன்படுத்தப்படுகிறது. அங்கராகா நெக்லைன். இது ஒரு பாரம்பரிய மற்றும் இன ரீதியான வடிவமைப்பு ஆகும். இது குர்த்திகள், அனார்கலிகள் மற்றும் பிளவுஸ்களில் பொதுவாக காணப்படுகிறது. இந்த பாணி ராஜஸ்தானி மற்றும் முகலாய கால ஆடைகளிலிருந்து ஈர்க்கப்பட்டது. மேலும் இது இன்றும் நவீன ஃபேஷனில் ஒரு பிரபலமான தேர்வாக உள்ளது. சதுர நெக்லைன். சதுர நெக்லைனை உருவாக்க கழுத்து எலும்பை சுற்றி ஒரு சதுர வடிவ அமைப்பு உருவாக்கப்படுகிறது. இதை முன்புறம், பின்புறம் என இரண்டிலும் செய்யலாம். ஆழமான நெக்லைன். இந்த நெக்லைனில் கழுத்தின் அடிப்பகுதியை விட சற்று அல்லது குறிப்பிடத்தக்க அளவு ஆழமாக வெட்டப்படுகிறது. இது வி, யூ அல்லது சதுர வடிவத்தில் இருக்கலாம். பிளவுஸ், குர்த்தி, கவுன் அல்லது டாப்ஸ்களில் உள்ள இத்தகைய நெக்லைன்கள் உடலின் மேல் பகுதியை அதிகம் வெளிப்படுத்துகின்றன. இதனால் ஆடை கவர்ச்சியாகவும் ஸ்டைலாகவும் தோற்றமளிக்கும்.
போட் வடிவ நெக்லைன். இது தோள்களுக்கு சற்று மேலே அகலமாகவும் நேராகவும் சென்று ஒரு மென்மையான வளைவை உருவாக்குகிறது. இந்த வடிவமைப்பு தோள்களையும் கழுத்தையும் சிறப்பித்து காட்டி அழகான நேர்த்தியான தோற்றத்தை அளிக்கிறது. இந்த வகை நெக்லைன் பெரும்பாலும் புடவை பிளவுஸ், டாப்ஸ், டிரஸ்கள் மற்றும் சோலிகளில் பயன்படுத்தப்படுகிறது. சுருக்கம்: இந்த வீடியோவில் நாம் நெக்லைன்கள் பற்றிய அடிப்படை விஷயங்களை புரிந்து கொண்டோம். நெக்லைன் என்பது மேல் உடலை மூடும் ஆடையின் முக்கியமான பகுதி என்பதையும், இது ஆடையின் ஸ்டைலையும் மற்றும் பொருத்தத்தையும் தீர்மானிக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். நாம் வெவ்வேறு வகையான நெக்லைன்களையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் ஆடை இன்னும் சிறப்பாக தோற்றமளிக்க கழுத்து பக்க வடிவமைப்பை கவனமாக தேர்ந்தெடுப்பது அவசியம் என்பதையும் நாம் அறிந்தோம். இப்போது உங்களுக்கு ஒரு சிறிய வேலை. இப்போது ஏதேனும் ஒரு துணியில் ஒரு சதுர வடிவ நெக்லைனை செய்து பார்க்கவும். அவ்வாறு செய்யும்போது நீங்கள் பின்பற்றும் ஒவ்வொரு படியையும் கவனமாக குறித்து வைக்கவும்.